களைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரி கொடுத்தார்.
ஆமையா.
இளைத்து வந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுத்து படியிழந்த ஆண்டவனுக்கு பார்வதி பாலும் பழமும் கொடுத்தாளா?
கொடுத்து அதெல்லாம் பொம்பளை.
அப்படியா?
ஆமா, பாலும் பழமும் கொடுக்கா பகவானுக்கு.
அதாவது ஆண்டவனும் படியிழந்தார், அதனால பார்வதி பணிவிடையை செய்தார்.
என்ன சரிதான் செய்தா என்ன
நீங்க இருக்க இருப்புக்கு உங்களுக்கெல்லாம் பாலும் பழமும் கொடுத்து பணிவிடை செய்ய முடியுமா?
எனக்கு என்ன குறவோ அதான் கேட்டேன்.
உனக்கு என்ன குறையா? உனக்கு குறையே இல்லை.
ஆ, இல்லாதது இல்லை.
ஆ, குறைவே கிடையாது.
ஆமா, குறைவே கிடையாது. ஆமையா.
ஆண்டவன் படியிழந்து வந்தார். பார்வதி பாத பூஜை முடித்தா, பணிவிடைகளை செய்தார்.
செய்தா.
களைப்பாரி இளைப்பாரி கைலாசத்திலே கொலுவிருந்து வருகின்றார்கள்.
ஆமையா.
அப்படி இருவேர்களும் கொலுவிருந்து வருகின்ற பொழுது மறுநாள் பொழுது விடிந்தது.
என்னய்யா விடிஞ்சுது.
ஆண்டவன் மறுபடியும் படியிழக்க வேண்டும் என்று பயணம் வைத்தார்.
ஆமா, அவருக்கு வேலையா தானே.
பார்வதியும் படி அரிசி எடுத்து கொடுத்தார்.
சரி,
ஆனா பகவான் புறப்பட்டு வரும்போது பார்வதி மனசிலே ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன என்ன சந்தேகம்?
என்னைக்குமே இந்த ஆண்டவன் படியிழந்துட்டு வாராரு, நம்மளும் படி அரிசி எடுத்து கொடுக்கிறோம்.
வாராரு, கொடுக்கிறோம்.
ஆனா வரும்போது ஒரு அரிசி கூட மிச்சம் இல்லாமத்தானே இந்த ஆண்டவன் படி இழந்துட்டு வராரு.
அவன் பரியாந்த பையன் வெறுமனான கொண்டு வராரு.
அப்படி என்ன இந்த ஆண்டவன் படி இழந்திருக்க முடியும்?
அது எப்படி அளந்திருப்பாரு?
ஒருவேளை படி இழந்துட்டு வாராரா, இல்லை படைத்த மனுக்களை எல்லாம் பட்டினி போட்டு விட்டுத்தான் வருகிறாரா?
வாராரா வருகின்றாரா?
இதனையே இவரோடு சென்று நாமல் பரிசோதிக்க வேணும் என்று ஆதிபராசக்தி அம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி
வேண்டுமென்று. ஆமையா ஆமையா.
அந்த அரணாரிடத்திலே வந்து, சாமி ஆண்டவனே பகவானே, நீங்க அடியாளோட வார்த்தைகள் ஈரேழு உலகமெல்லாம் இறையிறக்க போகும்போது நான் உங்களோட வடியல இந்த உமையவளும் பார்க்கவே
என்ன சொல்கிறாய்? ஆனே ஏழோ உலகமெல்லாம் போது அழப்பையா வேணோ
பகவானோட வடியல
தளப்பையா வேணோ இளப்பையா வேணோ
பார்வதி நான் பார்க்கவே ஈசனோட வடியல ஈஸ்வரி நான் பார்க்கவே கடவுளோட வடியல
தளப்பையா வேணோ
அண்ணன் தங்கை பார்க்க வேண்டும். பார்வதியும் சொன்ன போது பார்வதியும் சொன்ன போது ஆதி பகவானும் ஏது சொன்ன
போது சொன்ன போது ஏது சொன்னாரோ?
அடியாளோட பார்வதி, ஈரேழு உலகமெல்லாம் என்றைக்குமே நான் தானே படியிழக்க போவேன்.
என்ன? ஆமா
இன்னைக்கு என்னோடு நீ படியிழக்க வருகிறேன் என்று சொல்லுகிறாயே அம்மா,
அம்மா,
உன்னை நான் அழைத்து செல்வதிலே ஒரு குற்றமும் இல்லை.
அப்ப கூட்டிட்டு போங்க. என்ன என்ன
ஆன போதிலும் இந்த ஆண்டவன் உலகத்தை நான் ஒரு விதமாக படைத்திருக்கிறேன்.
படைத்திருக்கிறேன்.
ஆனால் இந்த உலகத்தில் உள்ள மக்களை எல்லாம் நான் பல விதமாகவே படைத்து உள்ளேன் பார்வதி.
பார்வதி
ஒருவரை கூனாக படைத்திருப்பேன், இன்னும் ஒருவரை குருடாக படைத்திருப்பேன்.
படைத்திருப்பேன் படைத்திருப்பேன்.
கூன், குருடு, செவிடு, பேடு, நொண்டி, மூக்கரை, குழந்தை உள்ளவர்கள், குழந்தை இல்லாதவர்கள்.
ஆமையா இல்லாதவர்கள் என்ன
ஒரு ஆளுக்கு இந்த உலகத்திலேயே பெரிய ஒரு வசதியை கொடுத்திருப்பேன்.
அவன் நல்ல வசதி கொடுத்திருப்பேன்.
ஆனா அவர்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் இருக்காது.
ஐயையோ
இன்னும் ஒருவருக்கு புளிக்க உப்பில்லாத கூழ் இருக்காது பார்வதி.
இருக்காது.
அவர்களுக்கு இருபத்தி ஓரு பொட்டப்புள்ள கொடுத்திருப்பேன்.
இருபத்தோரு குழந்தை கொடுத்திருக்கேன்.
அதெல்லாம் இந்த இறைவனுடைய படைப்பு.
அவன் சிவனுடைய படைப்பு.
ஒரு ஆள் கோடீஸ்வரராக இருப்பார், இன்னும் ஒருவர் குடிசையில் இருப்பார், ஒருவர் மாளிகையில் இருப்பார், இன்னும் ஒருவர் மண் குடிசையில் இருப்பார்.
இருப்பாரு இருப்பாரு இருப்பாரு.
அவங்கவங்க பாவ புண்ணிய கணக்குப்படி பாரு உலகத்தை நான் படைத்திருக்கிறேன் அம்மா.
அம்மா
என்னோடு நீ வந்தே என்று சொன்னா பெண்ணா பிறந்தவா பேழை மனம் கொண்டவா, உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்ட.
ஆமையா ஆமா ஆமா, வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருந்ததுன்னா எங்க சும்மா இருக்க?
அவருக்கு என்ன ஆச்சு, இவருக்கு என்ன ஆச்சு, இந்த பையன் ஏன் இப்படி இருக்கான்?
வந்ததுல இருந்து பொடு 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 பொடுன்னு பேசிக்கிட்டு தான் இருக்க.
ஆமா,
வாய் கொஞ்ச நேரமாவது ஒட்டு இருக்கா?
கொஞ்ச நேரமா அது வாயை மூடுவியா?
மூட மாட்டேங்க. பார்வதியானவள் இப்படி நீ பெண்ணானவள் பேசிக்கிட்டே இருப்பிய.
ஆ,
ஒன்னு நானும் என்ன என்ன முடியும்?
என்ன செய்ய முடியும்?
எங்கேயும் கூட்டி போக முடியுமா? ஒரு பக்கத்து வீட்டுக்கு போக முடியுமா?
படியிழக்கும் இடத்துக்கு உன்னை நான் அழைத்து சென்றேனேயானா படியிழக்க நேரம் இருக்காது, உனக்கு பதில் சொல்லதான் நேரம் இருக்கும் பார்வதி.
சரி பார்வதி
ஆகையினாலே நீ கைலாசத்திலே அமர்ந்திருக்க வேணும் என்று கடவுளார் சிவபெருமான் சொல்ல பார்வதி கேட்பாளா?
என்று சொன்னபோது கேட்க மாட்டா.
ஏ ஆண்டவா, நான் உங்க கூட வரும்போது எந்த வார்த்தையுமே பேச மாட்டேன், உங்களை எந்த விதமாகப்பட்ட தொந்தரவும் செய்ய மாட்டேன்.
என்ன? ஆமையா, அவன் எந்த இடைஞ்சலும் என்னால உங்களுக்கு வராது.
அதனால என்னை கைலாசத்தில் இருந்து பூலோகத்திற்கு படியிழக்கும் இடத்துக்கு நானும் வருகிறேன் ஆண்டவா.
ஆ ஆண்டவா என்னம்மா?
பார்வதி, நீ பேழை மனது, சக்தியின் மனது இரக்க குணமுடையது, ரொம்ப இலகின மனது பார்வதி.
ஆமா, ரொம்ப இறக்கமான மனது. ஆமா,
அதனால நீ வேண்டாம் வேண்டாம், கைலாசத்திலே அமர்ந்திரு, நான் கடவுள் சிவபெருமான் சென்று விட்டு திரும்பி வருகிறேன் என்ற ஆண்டவன் சொன்னபோது பார்த்தால் பராசக்தியாகப்பட்டவள் இந்த ஆண்டவன் கூட படியிறக்க வாரம்னு சொன்னோம், நம்மளை வேண்டாம்னு சொல்லிட்டு போறாரு.
அமர்ந்திரு வருகிறேன் அம்மா. ஆமையா என்ன செய்கிறாள்? சொன்னோம். அதானே.
அப்ப இவர் படியிழப்புல ஏதோ ஒரு குற்றம் குறை இருப்பதுனால தானே நம்மளை வேண்டாம்னு சொல்லுதாரு.
ஆமா, குறை இருக்கப்பதான் வேண்டாம் காரி.
அப்ப இந்த ஆண்டவன் சிவபெருமானை நம்ம இப்படியே விடக்கூடாது.
என்ன செய்யணும்
பகவானுடைய படியிழப்பையே நாமல் பரிசோதிக்க வேணும் என்று பார்வதாதேவி யாரை வரவழைத்தா தெரியுமா?
வேண்டுமென்று யாரையா?
விஸ்வகர்மாவை வரவழைத்து, என் மகனே விஸ்வகர்மா,
அழைத்து கர்மா விஸ்வகர்மா
என் மகனே விஸ்வகர்மா,
விஸ்வகர்மா
என்னுடைய வார்த்தை கேளு.
வார்த்தைகளை
காஞ்சரங்கம்பு வெட்டி
வெட்டி கம்பு வெட்டி
கட்டை சீமில் உண்டு செய்து,
செய்து உண்டு செய்து
பூசரங்கம்பு வெட்டி
கம்பு வெட்டி
புது சிமிழ் தான் கடைந்து,
இதுதான் கடைந்து
திருக்கோடானி பூட்டும் போட்டு
போட்டு போட்டு போட்டு
சீனி போட்டு மேலே போட்டு
போட்டு மேலை போட்டு
சிற்சிமிழை செய்து சிறப்போடு நீ கொண்டு வாப்பா என்று விஸ்வகர்மா சொல்ல, விஸ்வகர்மாவிடத்திலே பார்வதி சொன்னபோது உடனே அதை கேட்ட விஸ்வகர்மா தாய் சொல்லை தட்டாமல் அப்படியே ஆகட்டும் என்று சம்மதித்து காஞ்சரம் கம்பு வெட்டினார், கட்டை சிமிழ் உண்டு பண்ணினார்.
சொன்னபோது ஆமையா என்னையா சம்மதித்து உண்டு பண்ணினார்.
பூவரசம் கம்பு வெட்டி புது சிமிழை கடைந்து திருக்கோடானி பூட்டும் போட்டு சீனி போட்டு மேலே போட்டு அந்த சிமிழுக்கேற்ற வருணங்களை தீட்டி சிறிய சிமிழை கொண்டு வந்து சிவனார் தேவியின் கையிலே கொடுத்தார்.
கடைந்து ஆமையா ஆமா ஆமையா ஆமா தேவி கையில கொடுத்தார்.
பார்வதி சிமிழை வாங்கினா பகவானை நினைச்சார்.
ஆஹா
வரட்டு இன்னைக்கு இந்த ஆண்டவன் படியிழக்க வேண்டாம்னு சொல்லிட்டு தானே போறாரு, அவரை அப்படியே விடக்கூடாது.
வரட்டு இன்னைக்கு. ஆமா அப்படியா?
அவர் படி இழந்திருக்கிறாரா படி இழந்திருக்கவில்லையா என்பதை இன்றைக்கு நாமல் பரிசோதனை பார்க்க வேண்டும்.
அவன் எப்படியாவது பரிசோதனை பார்க்கணும்.
பரிசோதனை பார்க்கணும்னா என்ன செய்யணும்?
அதுக்கு என்ன செய்யணும்?
சிவபெருமானுக்கு தெரியாமல் சிமிழுக்குள்ளே ஏதாவது இரண்டு உயிரை பிடித்து அடைக்கணும்.
அவன் ரெண்டு உயிரை பிடித்தடைக்கணும்.
ஆண்டவனுக்கு தெரியாமல் உயிரை பிடித்து அடைத்திருந்தால் அவரால் எப்படி படியிழக்க முடியுதுன்னு நம்மளும் பார்ப்போமே என்று ஆதிசக்தியாகப்பட்டவள் அரணாளுக்கு தெரியாமல் இரு உயிர்களை பிடித்தடைக்க வேணும் என்று கைலாசத்திலே எதை பிடித்தடைத்தால் தெரியுமா?
ஆமா நம்ம கொஞ்சம் பார்ப்போமே. என்னையா வேண்டுமென்று எந்த எந்த உயிரை பிடித்தடைத்தாள்?
அது சிறு உயிரா சித்தரும்பு,
சித்தரும்பு
சிறு உயிரா சித்தரும்பு
தரும்பு சித்தரும்பு
சிமிழுக்குள்ள பிடித்தடைத்தாள்.
பிடித்தடைத்தாள்.
திருக்கோடானி பூட்டும் போட்டு
போட்டு போட்டு போட்டு
சீனி போட்டு மேலே போட்டு சிமிழுக்கேத்த அருணம் தீட்டி பார்வதியால் வாங்கி வாங்கி சிறிய சிமிழுக்குள்ளே சித்தெரும்பை பிடித்தடைத்தாள் சிவனார் தேவி பார்வதியாகப்பட்டவள்.
மேல போட்டு வரணும் தீட்டி ஆமையா
ஆண் எறும்பையும் பெண் எறும்பையும் பிடித்தடைத்த பார்வதி வரட்டை இன்னைக்கு அந்த ஆண்டவன் சிவனுக்கு தெரியாமல் சிமிழுக்குள்ள பிடிச்சு அடைச்சிருக்கமே இந்த சித்தரும்பு, அவருக்கு தெரியாம அடைத்திருக்கும் சித்தரும்புக்கு அவர் எப்படி வெளியிறக்காருன்னு நானும் பார்க்கேன் அப்படின்னு பார்வதி என்ன செஞ்சா தெரியுமா?
என்ன தெரிகிறாள். இன்னைக்கு வரட்டும். ஆமா, அவன் இன்னைக்கு பாப்போமே. என்னய்யா
முந்தானை பட்டிலே சிற்றுமலை முடிந்தார்.
முடிந்தா
அதை தன் இடுப்பிலே சொருகிக் கொண்டு எப்போது சிவபெருமான் வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்.
சரிதானே? காத்திருக்கா?
அப்படியாகவே எதிர்பார்த்து காத்திருக்க ஆண்டவனும் படி இழந்து முடித்தார்.
ஆமையா
பார கைலாசத்திற்கு திரும்பி வந்தார்.
வந்தாரு.
என்னைக்குமே ஆண்டவன் வரும்போது பார்வதி எப்படி இருப்பார்?
ஆமா,
எப்படி இப்படியா இருப்பார்?
சிரிச்ச முகத்தோடு இருப்பா.
சிரிச்ச முகம் சீதேவியா இருப்பார்.
இப்படி சிரிச்சாருனாரு ஓடிடுவாருண்ணே.
சரி, இது என்ன
இப்படி சிரிச்சா அவர் வீட்டுக்கே வரமாட்டாரு.
இல்ல, என்ன பார்க்கும்போது உங்க கிறுக்க மாதிரி தெரியுதோ என்ன?
அப்படி இல்லைண்ணே, என்ன புன்சிரிப்பா சிரிக்கணும்ண்ணே.
அப்படியா?
ஆ
புன்னகை சிந்தி பல் தெரியாம சிரிக்கணும்.
அதான் புன் சிரிப்பா சிரிக்கணும்ண்ணே.
பாரு.
நீ இப்படி சிரிச்சேன்னு சொன்னா அவர் சொன்னத மாதிரி திருநீர் தான் போடணும், வேற வழி இல்லை.
ஆ இங்க நான் எந்த சிரிப்பாலும் சிரிச்சாலும் சரிதான், ஊமையா சிரிக்க மாட்டேன்.
ஆ பரவாயில்ல,
எப்ப பார்த்தாலும் கலகலா கலகலான்னு சிரிப்பேன்.
நீ நல்லா சிரிப்பையா?
அவன் எப்ப பார்த்தாலும் கலா கலா கலான்னு சிரிப்பேன்.
கலா கலா
ஆ கலகலான்னு சிரிப்பேன்.
அப்ப இந்த பார்வதி
ஆமையா,
சின்ன வீட்டு பேர் கலா.
ஆமா, கண்டுபிடிச்சிட்டே உமக்கு தெரியாத மாட்டவன்.
ஆமா, ஏ தெரியுங்களா?
என் பேத்தி உங்க சொல்லி கொடுத்தாலோ என்னன்னு தாத்தா சின்ன வீடு வச்சிருக்கோம்னு.
ஆமா.
கலான்னு சொல்லி எனக்கு இப்பதான் பேரே தெரியும் பாத்துக்கோ.
அப்படியா? கலகலான்னு சொன்னேன்.
அப்படியா?
ஆ உங்களுக்கு கலான்னு கேக்கு.
பரவாயில்ல.
அதானே. சரி, ஆமா,
ஆதிபராசக்தி சிறிய சிமிழுக்குள்ளே பிடித்தடைத்தார்.
அடைத்தார்
எக்கலிலே சொருகிக் கொண்டு எப்போது வருவார் என்று எதிர்பார்த்திருக்க, என்னைக்குமே ஆண்டவன் வரும்போது சிரிச்ச முகம் சீதேவியாயிருப்பார்.
இருக்க. ஆமையா
ஆனால் அன்றைக்கு ஆதிபராசக்தியாகப்பட்டவள் அந்த ஆண்டவனார் வரும் வழியிலே காலை நீட்டி கடவுள் வரக்கூடிய திசைக்கு நேர காலை நீட்டி உட்கார்ந்திருக்கிறார்.
ஆமையா ஆமையா. ஆஹா,
நீட்டினகால் மடக்கலையே, நீட்டினகால் மடக்கலை, நீட்டினகால் மடக்கலையே, மட
நகல் மடக்கலைய மடக்கலையா
கவுந்த தல நூறலையே, கவுந்த தல நூ.
நந்தன நுரலை.